திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவாய நம. எம்பெருமான் சிவபெருமானை பற்றி பேசா நாளெல்லாம் பிறவா நாளே. இன்று சண்டேஸ்வர நாயனார் குருபூஜை. விசார சர்மர் என்ற திருப்பெயர் பெற்றவரே சண்டேஸ்வரர் ஆவார். மாடு மேய்க்கும் சிறுவன் மாடுகளை மேய்க்கும் போது அதனை அடிக்க அதனை கவனித்த விசார சர்மர் அந்த சிறுவனிடமிருந்து மாடுகளை வாங்கி தானே மேய்த்து வந்தார். சிவபெருமான் மீது கொண்ட பக்தியால் மணலில் லிங்க திருமேனி அமைத்து தமது மாடுகளின் பாலை பெருமானுக்கே அபிஷேகம் செய்து வந்தார். ஒரு நாள் இது அவரது தந்தைக்கு தெரிய அவரது தந்தை விசார சர்மரின் பூஜையை தடுக்க முயன்ற போது தனது சிவபூஜைக்கு தடையாக இருந்தது தனது தந்தை என்றும் பாராமல் அருகிலிருந்த தடியை வீசினார். அது மழுவாக மாறி தந்தையின் காலை வெட்டியது. பெருமான் ஆகாயத்தில் தோன்றி விசார சர்மரின் பக்தியை உலகறியச் செய்ய அவருக்கு சண்டேஸ்வர பதவி கொடுத்து ஆலயங்களில் சிவபெருமானுக்கு சாற்றப்படும் ஆடை ஆபரணம் மற்றும் அனைத்தையும் சண்டேஸ்வரருக்கே சேர வேண்டும் என்று வரமளித்து கால்கள் வெட்டப்பட்டு விழுந்து கிடந்த விசார சர்மரின் தந்தைக்கு முக்தி கொடுத்து அருளினார். சண்டேஸ்வர நாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. இந்த சண்டேஸ்வர நாயனார் பெருமான் குறித்த பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.